கடவுளின் வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய இந்த வாளினீக்கள் கூர்மையானது, இந்த வாளினீக்கள் கூர்மையானது.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மூவொரு கடவுளுடைய அருளும் ஆசீரும் பாதுகாப்பும் வழி நடத்துதலும் உங்களோடு இருப்பதாக. பொதுக்காலம் 30வது வாரம் திங்கட்கிழமை. அன்பு சொந்தங்களே, இது இந்த நாளிலே நம்முடைய உரிமை என்ன என்பதை மிக தெளிவாக பவுல் நமக்கு சொல்லி காட்டுகின்றார். நாம் கடவுளுடைய பிள்ளைகள். எரேமியா புத்தகம் 31 படிக்கின்ற பொழுது, நீங்கள் என் மக்களாயிருப்பீர்கள், நான் உங்கள் கடவுளாக இருப்பேன் என்று சொன்னார். இதோ நான் உங்களோடு உடன்படிக்கை செய்து கொள்கிறேன், என் சட்டத்தை உங்கள் இதயத்திலே படிப்பேன், நீங்கள் என் மக்களாயிருப்பீர்கள். கடவுளுடைய விருப்பத்தை வெளிப்படுத்தி இருக்கின்றார். யார் கடவுளுடைய மக்கள்? இன்று வருடை சொல்கின்றார், கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகின்றவர்களே கடவுளுடைய பிள்ளைகள் என்று சொல்லுகின்றார். இந்த ஆவி எப்போது நாம் இழந்து போனோம்? பாவம் செய்கின்ற பொழுது, பாவத்திற்கு நம்மை அடிமைகளாக விற்கின்ற பொழுது, தீய காரியங்களை செய்கின்ற பொழுது நம்மிலே இருக்கின்ற ஆவி நம்மை விட்டு வெளியேறுகின்றது. நம்மை விட்டு தூய ஆவி வெளியேறுகின்ற பொழுது நாம் கடவுளுக்கு உரிய பிள்ளைகளுக்குரிய மனப்பான்மை இழந்து விடுகின்றோம். அப்போ நடப்பது என்ன? 1 சாமுவேல் புத்தகத்திலே மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கின்றது. சவுலை கடவுள் தேர்ந்தெடுக்கின்ற பொழுது அவருடைய ஆவி அவனிலே தங்கியது, அவன் புது மனிதனாக மாற்றப்பட்டான் என்று சொல்லப்படுகின்றது. அவன் பொறாமை கொள்ளுகின்ற பொழுது அவனிலே இருந்த கடவுளின் ஆவி வெளியேறுகின்றது. தீய ஆவி அவனில் குடிகொள்ள ஆரம்பிக்கின்றது. குடிகொள்ள ஆரம்பிக்கின்ற பொழுது அவன் அலைக்கழிக்கப்பட்டான் என்று சொல்லப்படுகின்றது. நிம்மதி இல்லாமல் அவன் மிகவும் சோர்வுற்றிருந்தான் என்று சொல்லப்படுகிறது. இதுதான் நடக்கின்றது. கடவுளுடைய ஆவி நம்மிலிருந்து வெளியேறுகின்ற பொழுது, நம்மிலே தீய ஆவி குடிகொள்கின்ற பொழுது அச்ச உணர்வு, பய உணர்வு, கலக்கம், குழப்பம், போராட்டங்கள், தோல்விகள், அவமானங்கள், சங்கடங்கள், இப்படி பல்வேறு விதமான தீமைகள் நம்மிலே குடிகொள்ள ஆரம்பிக்கிறது. நாம் அலைக்கழிக்கப்படுகின்றோம். நிம்மதியில்லாத ஒரு நிலைக்கு நாம் தள்ளப்படுகின்றோம். இப்படி இருக்கின்றவர்களை மீண்டும் நம்மை அருள் வாழ்வில் சேர்ப்பதற்காக இயேசு கிறிஸ்து நம் ஆண்டவர் தன்னையே பலியாக ஒப்புக் கொடுத்தார். தன் இரத்தத்தை விலையாக கொடுத்து சாத்தானை முழுமையாக துரத்தி அடித்தார். நம் ஆன்மாவை கழுவி தூய்மையாக்கினார். எனவேதான் உரிமை பேறு பெற்ற மக்களாய் மாற்றப்பட்டிருக்கின்றோம். இந்த உரிமையினால் தான் மீண்டும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு கடவுளை அப்பா தந்தாய் என்று அழைக்கின்ற உரிமை பெற்ற பிள்ளைகளாய் மாறுகின்றோம்.
அன்பு சொந்தங்களே, எவ்வளவு ஆசீர்வாதத்தை கடவுள் இன்று நமக்கு கொடுத்திருக்கின்றார். உணர்கின்றோமா? நான் உரிமை பேறு பெற்றவன், கடவுளை அப்பா என்று அழைக்கின்ற உரிமை பேறு பெற்றவன், அவருடைய அன்பு மகனாய் மகளாய் வாழ உரிமை பேறு பெற்றவன். இந்த நாளிலே அந்த உரிமையை நான் இழந்து விட மாட்டேன். அந்த உரிமையை நான் இழந்து விட மாட்டேன். எப்படி எசாயு ஒரு கப் கூழுக்காக, ஒரு கோப்பை கூழுக்காக தலைமகனுடைய உரிமையை விட்டு கொடுத்து விட்டு அந்த ஆசிரியர் இழந்து போனானோ, அதை போல நாமும் இந்த உலகத்தினாலும் உலகத்தில் கொடுக்கின்ற இன்பங்களிலும் நம்முடைய உடலுக்கு தருகின்ற எல்லா விதமான இன்பங்களிலும் திளைத்து, அல்லது உலக மனிதர்கள் மீது கண்களை பதிய வைத்து நிலையற்ற அழிந்து போகின்ற இந்த உலகத்தினுடைய ஆசாவாசங்களிலே நம்மை ஈடுபடுத்தி கொண்டு ஆண்டவன் அருள் என்கின்ற உரிமை பேற்றினை இழந்துவிடக்கூடாது. அக்கடவுளை அப்பா என்று அழைக்கின்ற அந்த உரிமை பேற்றை நாம் இழந்துவிடக்கூடாது. அதற்கு மாறாக பவுலுடைய சொல்வார் அல்லவா, ஆண்டவரே உம்மை நான் ஆதாயமாக்கிக் கொள்ள, உம்மை நான் சொந்தமாக்கிக் கொள்ள மற்ற அனைத்தையும் குப்பை என கருதுகின்ற சொன்னதை போல இயேசுவுக்காக, இயேசுவின் அன்பிற்காக, இயேசுவோடு இணைந்து தந்தையின் மகனாய் மகளாய் வாழ்வதற்காக என்னுடைய பாவங்களை, என்னுடைய குறைகளை, என்னுடைய குற்றங்களை நான் விட்டுவிட நான் தயாராக இருக்க வேண்டும். அதைத்தான் சொல்லுகின்றார். ஊனியல்பின் செயல்பாடுகளை விட்டுவிடுங்கள், அதனுடைய அடிமைத்தனத்திலிருந்து வெளியே வாருங்கள், உங்களை கடவுள் மீட்டு விட்டார் என்று சொல்லுகின்றார். இன்று முயற்சி செய்வோம். பாவங்களை, ஏதாவது ஒரு குற்றத்தை எடுத்து இன்று இந்த தவறை நான் செய்யாமல் இருப்பேன், இயேசுவுக்காக, நான் இயேசுவை அன்பு செய்வதற்காக, இயேசுவின் அன்பில் நிலைத்திருப்பதற்காக நான் இந்த தவறை செய்ய மாட்டேன். நான் தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற பாவம், தொடர்ந்து செய்து கொண்டிருக்கின்ற ஏதாவது ஒரு குறைபாடு என்னிடம் இருந்தது என்றால் அதை இந்த நாளிலே விட்டுவிட முயற்சிப்பேன் என்று சொல்லி முடிவெடுப்போம். உரிமை பேறு பெற்ற பிள்ளைகளாய் அப்பா தந்தை என்று அழைக்கின்ற உரிமையோடு அவருடைய மடியிலே அமர்ந்து மார்பிலே சாய்ந்து இறை ஆசீரை பெற்றுக்கொள்ளுவோம். கடவுள் உங்களோடு இருந்து உங்களை வழி நடத்துவாராக. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களை உங்கள் குடும்பத்தை இந்த நாள் முழுவதும் காத்து தன் அன்பு கரத்தை தாங்கி வழி நடத்துவாராக. ஆமேன்.
அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும். அப்பா உங்க நினப்புல தான் உயிர் வாழணும். என் மனச புரிஞ்ச தெய்வம் நீங்கப்பா. என் மனசு நிறைஞ்ச செல்வம் ஏசப்பா. என் மனசு புரிஞ்ச தெய்வம் நீங்கப்பா, என் மனசு நிறைஞ்ச செல்வம் ஏசப்பா. அப்பா உங்க மடியில நான் தலை சாய்க்கணும், அப்பா உங்க நினப்புல தான் உயிர் வாழணும்.